நயன்தாரா கல்யாணமே என்னால் நடந்தது என்று ஷாக் கொடுத்துள்ளார் மிர்ச்சி சிவா. தனக்கு வந்த பட வாய்ப்பை தவறவிட்டதால் தான் நடிகை நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் திருமணமே நடந்தது என்று நடிகர் மிர்ச்சி சிவா தெரிவித்துள்ளார். இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியாகி தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டை பண்ண படம் தான் சூதுகவ்வும். அந்த படம் பலருக்கும் திருப்புமுனையாக அமைந்தது. குறிப்பாக விஜய் சேதுபதிக்கும் இயக்குனர் நலன் குமாரசாமிக்கும் மாபெரும் அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இதன் இரண்டாம் பாகம் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வெளியாக இருக்கிறது. ஆனால் முதல் பாகம் பிளாக் ஹியூமர் என்ற பாணியை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது. அதன் இரண்டாம் பாகம் முழுக்க முழுக்க கலகலப்பு மிக்க கதையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் இதில் மிர்ச்சி சிவா நடித்துள்ளார். கூடவே காமெடி நடிகர் கருணாகரனும் நடித்துள்ளார். இந்த படம் பற்றி பேசிய சிவா தனது வாழ்க்கையில் வந்த மிகச் சிறப்பான வாய்ப்பு ஒன்றை தவறவிட்டது பற்றி பேசியுள்ளார். நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் இருவருக்கும் இடையே காதல் உருவாக தான் ஒரு காரணமாக இருந்ததாகவும் கூறி ஒரு அதிர்ச்சியும் கொடுத்துள்ளார். சிவா அளித்துள்ள பேட்டியில், முதலில் நாங்கள் கூட சூதுகவும் ஒரு நல்ல படம், அதற்கு போய் பார்ட் டூ எடுத்து பெயரை கெடுக்க வேண்டாமா என்று தான் யோசித்தோம். சரியாக சொன்னால் இது அப்படியே பார்ட் டூ போல் இருக்காது. முதல் பாகத்திற்கு முன்பு என்ன நடந்தது என்பது போல சுவாரஸ்யமாக இருக்கும். எனக்கு அந்த ஐடியா பிடித்திருந்தது, நடிக்கலாம் என முடிவு செய்தேன் என்றவர் தன் வாழ்க்கையில் தவறவிட்ட வாய்ப்பு பற்றி ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டுள்ளார். வாழ்க்கையில் தவறவிட்டது என்று ஒன்றுமில்லை. ஆனால் நானும் ரவுடிதான் படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது. விக்னேஷ் சிவன் முதலில் என்னை வைத்து இயக்குவதாகவே அது இருந்தது. அந்த கதையை என்னிடம் சொன்னபோது எனக்கு சரியாக இருக்காது என நினைத்தேன். அந்த கதை நன்றாக இருந்தது. அதற்கு நான் பொருத்த மாட்டேன் என நினைத்து மறுத்தேன். அதன் பிறகுதான் நானும் யோசித்தேன். இப்போது யோசித்து பார்த்தால் அதில் நான் நடித்திருந்தால் நயன்தாரா நடித்திருக்க மாட்டார், வேறு யாராவது ஹீரோயின் ரோல் பண்ணியிருப்பார். நயன்தாரா நடிக்காமல் இருந்தாலும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் தான் இயக்கியிருப்பார். அவர் நயன்தாராவை பார்க்காமலே போயிருக்கலாம். நான் நடிக்காததால் தான் அதில் நயன்தாரா நடித்திருந்தார். அதன் மூலம் விக்னேஷ் சிவனுக்கும் அவருக்கும் இடையே ஒரு காதல் வளர்ந்தது. சொல்ல போனால் என்னால் நயன் மற்றும் விக்னேஷ் சிவன் ஜோடி இடையே திருமணம் நடந்துள்ளது. அதற்காக விக்னேஷ் சிவன் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றும் பேசியுள்ளார். இந்த வாய்ப்பை தவறவிட்டதாக நான் வருத்தப்படுவதில்லை, அர்த்தமே இல்லை. என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அதற்காக கவலை அடைவதில் பயனில்லை. நான் ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கினேன். அந்த மாடல் காரை யுவன் சங்கர் ராஜாவும் வாங்க சொன்னார். அந்த கார் கடந்த மழையின் போது வெள்ளத்தில் மூழ்கி பழுதாகிவிட்டது. அதற்காக நான் கவலைப்பட முடியுமா? யாரேனும் திருடி போய் இருந்தால் கூட வருந்தலாம். மழை வெள்ளத்தில் மூழ்கியது, யார் என்ன செய்ய முடியும்? இந்த இயற்கை தான் எனக்கு அந்த காரை கொடுத்தது. அதை இயற்கையை எடுத்து போகும்போது ஒரு நஷ்டமும் இல்லை என்றும் பேசியிருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.